MS Dhoni தான் was the first captain to lose a series against Bangladesh. நீங்க MS Dhoni தூக்கி போட்டேன்னு சொன்னீங்களா அன்னைக்கு? MS Dhoni is the only captain to lose 5 consecutive test. நீங்க உடனே MS Dhoni அன்னைக்கு தூக்கி போட்டேன்னு சொல்லுவீங்களா? I don't want to use harsh வேர்ட்ஸுங்க. Rohit Sharma 200 run நம்ம ஒன் டேல அடிக்கும் போது மட்டும் நம்ம Rohit Sharma வை பிடிச்சிருக்கா? இல்ல Rohit Sharma பல டெஸ்ட் வின் பண்ணி கொடுத்த போது நமக்கு Rohit Sharma வை பிடிச்சிருக்கா? முதல்ல இது ஒரு ஆட்டம். Rohit Sharma is an amazing பேட்ஸ்மேன்ங்க. அவருடைய கேப்டன்சியோ அவரோட பேட்டிங் டெக்னிக்கோ நிச்சயமா அதெல்லாம் வந்து அன்பேரலல். Rohit Sharma வோட ஸ்ட்ரென்த்தே ஓப்பனிங் தாங்க. அவருக்கு இந்த நியூ பால் ஸ்ட்ரைக் பண்றது, ஃபியர்லெஸ்ஸா ஃபாஸ்ட் பவுலர்ஸ நியூ பால்ல ஸ்ட்ரைக் பண்றது வந்து Rohit is uncomparable. Ashwin is a world class பவுலருங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. அஸ்வினை டிராப் பண்ணா தப்பு இல்லைங்க. வாஷிங்டன் சுந்தர் எடுத்துக்கிட்டீங்கன்னா is batting definitely with due respect to Ashwin, though has 4 centuries, அதுல மாற்று கருத்தே இல்லை. But Sundar is a left hand batsman with right hand bowler, so he's slightly better suited than Ashwin.
right.
நீங்க ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டே வந்து நம்ம பவுல் பண்ற மாதிரி வந்தா நமக்கு அட்வான்டேஜ், நம்ம பேட் பண்ற மாதிரி வந்தா it's going to be difficult.
பேட்டிங் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
They have a lovely bowler, they have a Nathan Lyon who can be as sharp as any one of us. So toss is also crucial. அந்த bowling batteries வந்து இப்போ in fact good that you reminded me, Harshit ராணாவோட pink ball bowling கிளிப்ஸிங்கும் பார்த்தேன், அமேசிங் bowling. இந்த மூணு பேர் when they are fit, when they are ready to go, அவங்கள you should never dismantle. இந்த வாட்டி pink ball is not going to be a சேலஞ்சுங்க. We will do better. எனக்கு தெரிஞ்சு if the combination is good and once we have a balanced team, இந்த வாட்டி நமக்கு சான்சஸ் ஆஃப் வின்னிங்கே நமக்கு இருக்குங்க.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். BGT அதாவது பார்டர் கவாஸ்கர் டிராஃபி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு சீரீஸாவே இது அமைஞ்சிருக்கு. இது வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய சீரீஸா இருக்கு. அண்ட் then இந்தியாவுக்கும் இது ஒரு மிகப்பெரிய சீரீஸா இருக்கு. ஏன்னா இதுல இந்த டிராஃபியை வின் பண்ணும்போது நம்ம வந்து ஃபோர்த் டைமா அந்த வந்து கப்பை வந்து நம்ம தக்க வச்சுக்கலாம். இது வந்து 4 வருஷமா அவங்களால அடிச்சு வின் பண்ண முடியல. அதனால ஆஸ்திரேலியாவும் இதை ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு இருக்க போகுது செகண்ட் அட்லைட் மேட்ச் அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக ஸ்ரீராம் சார், கிரிக்கெட் என்தூசியாஸ்ட், அவர் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்,
எப்படி இருக்கீங்க சார்?
நன்றாக இருக்கேன். Thanks lot. நீங்க எப்படி இருக்கீங்க? மருந்தீஸ்வர் துணை.
நல்லா இருக்கேன் சார். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் BGT, அதாவது ஃபர்ஸ்ட் மேட்ச் Bumrah கேப்டன்சில மேட்ச் பார்த்திருப்பீங்க. அது எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அண்ட் then இப்போ செகண்ட் மேட்ச் அப்படியே அந்த வின் பண்ணதுனாலயே ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆயிருக்கா?
அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இங்கிருந்து நம்ம போற போது நம்ம 3-0 வாஷ் அவுட் ஆகி நம்ம இந்தியால இருந்து போனோம். அதுவும் நம்மளுடைய கோட்டைன்னு சொல்ற நம்ம நாட்டுல ஒரு நியூசிலாந்து எதிர்க்க ஒரு 3-0 கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு அப்புறம், ஒரு மோர் தேன் 10-15 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு மிகவும் ஒரு மோசமான ஒரு தோல்வியை நம்ம வந்து சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்திரேலியா போறோம். இது ஆஸ்திரேலியா ஆல்ரெடி அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு கோட்டை. அதுல ஒரு 5 டெஸ்ட் சீரீஸ் போறதுன்றதே நம்மளுடைய கான்பிடன்ஸ் லெவலை வந்து அது எவ்வளவு நம்மளை கொஞ்சம் பாதிச்சிருக்கும் ஆஸ் அ பிளேயர்ஸ் எல்லாரும். அப்படி இருந்தும் அங்க போய் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல அதுவும் வந்து ரொம்ப ஒரு சொற்ப ரன் 150 ரன்னுக்கு நம்ம ஆட்டத்தையும் இழந்து அதற்கப்புறம் அந்த டெஸ்ட்டை நம்ம வின் பண்றோம்னு சொன்னா முதல்ல விளையாடின அனைவருக்கும் நம்ம வந்து எழுந்திருந்து நம்ம சல்யூட் பண்ணணும். அது பாயிண்ட் நம்பர் 1. நிச்சயமாக Bumrah அஸ் அ கேப்டன் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் சரி, தனிப்பட்ட பெர்ஃபார்மன்ஸும் சரி, டீம் அவர் எடுத்துட்டு போற விதமும் சரி, ஒரு நிஜமாவே ஒரு நல்ல கேப்டன். நமக்கு ஒரு இன்னைக்கு அவர் ஸ்டாண்ட் பை கேப்டனா இருந்தாலும் எனக்கு வரும் காலங்களில் அவர் ஒரு நிரந்தர கேப்டன் ஆவார் என்பதுல மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரியான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை காமிச்சிருக்காரு. எஸ், அந்த மேட்சஸ்ல வந்து ஓவராலா அந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஒரு டிஃபைனிங் மூமெண்ட், சீரீஸ்க்கு ஒரு டிஃபைனிங் மூமெண்ட். அதே மாதிரி குயிக்கா நம்ம 3-0 தோல்வி அடைந்து நம்ம டகார்னு ஒரு குதிரை கீழே வந்து டக்குன்னு எந்திரிச்சு நிக்கிற மாதிரி நம்ம டீம் நின்னதை நம்ம வந்து பாராட்டணும். அதுவும் ஆஸ்திரேலியால நார்மலா 5 டெஸ்ட் சீரீஸ்ன்றது வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் டூர், ஒரு பல மாதங்கள் அங்க இருக்கணும், 5 டெஸ்ட், இதுக்கப்புறம் இந்த பிராக்டிஸ் அது இதெல்லாம் இருக்கும்போது அந்த அந்த சீரீஸ்க்கு ஒரு எப்பவுமே ஃபர்ஸ்ட் டெஸ்டோ அது ஃபர்ஸ்ட் ஒன் டே சீரீஸோ ஃபர்ஸ்ட் T20யோ முதல் மேட்ச் வின் பண்றது நார்மலி ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல நம்ம ஆஸ்திரேலியால போய் ஒரு 5 டெஸ்ட் சீரீஸ்ல முதல் டெஸ்ட நம்ம இப்படி ஒரு convincing victory, second highest run மார்ஜின்ல நம்ம வின் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னா அது வந்து hats off to the team. அது மொரேல் பூஸ்டிங் விக்டரியா இருக்கும். இந்த சீரீஸ்ல வந்து இந்தியாவை அவ்வளவு சீக்கிரம் ஆஸ்திரேலியாவால திருப்பி உள்ள வர முடியாது என்பது என்னுடைய பார்வை.
சார், இப்போ நீங்க இவ்வளவு தூரம் வந்து Bumrah வை புகழ்ந்தீங்க, அவரோட கேப்டன்சி நல்லா இருக்கு, ஃபர்தர் கேப்டனா அவரே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க. இப்போ செகண்ட் டெஸ்டுக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய பேச்சா இருக்கு, Rohit வரவே வேணாம், Bumrah வே கேப்டன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்றாங்க. சோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாங்க, இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, அவங்க ரொம்ப இமோஷன்ல பேசுறவங்க பேசலாம், அந்த மாதிரி அவர்கள் அப்படி இருக்கலாம். அதெல்லாம் தப்பு. Rohit Sharma 200 ரன் நம்ம ஒன் டேல அடிக்கும் போது மட்டும் நம்ம Rohit Sharma வை பிடிச்சிருக்கா, இல்ல Rohit Sharma பல டெஸ்ட் வின் பண்ணி கொடுத்த போது நமக்கு Rohit Sharma வை பிடிச்சிருக்கா? முதல்ல இது ஒரு ஆட்டம். எஸ், 3-0 தோத்தது வந்து நமக்கு ஒரு அதிர்ச்சி, மாற்று கருத்து இல்லை. அதனாலே அது இவ்வளோ விளையாடிற ஒரு சீசன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் Rohit Sharma போய் நம்ம போய் அவரை இருக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அதெல்லாம் நம்ம வந்து பேசுறது வந்து சரி இருக்கும்னு நான் நினைக்கலங்க. நிச்சயமா Rohit sir amazing fast bowling பேட்ஸ்மேனுக்கு நீங்க ஒரு பேட்ஸ்மேன் நிகரா சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குங்க. இன்னைக்கு ஃபாஸ்ட் பவுலர்ஸ ஃபியர்லெஸ்ஸா அடிச்சு தூக்குறதுக்கு இன்னைக்கு ஆஸ்திரேலியால Rohit Sharma is one of the top recall batsman. Amazing captain. Yes, ஒரு வாட்டி கேப்டன் வந்து ஒரு சீரீஸ் தூக்குறாருங்க. எம்எஸ் தோனியோட ஃபர்ஸ்ட், எம்எஸ் தோனி தான் was the first captain to lose a series against Bangladesh. நீங்க எம்எஸ் தோனி தூக்கி போட்டேன்னு சொன்னீங்களா அன்னைக்கு? MS Dhoni is the only captain to lose 5 consecutive test. நீங்க உடனே எம்எஸ் தோனி அன்னைக்கு தூக்கி போட்டேன்னு சொல்லுவீங்களா? அதெல்லாம் வந்து I don't want to use harsh வேர்ட்ஸுங்க, அது அவர்களுடைய அறியாமைன்னு விட்டுறலாம். Rohit Sharma is an amazing பேட்ஸ்மேன்ங்க. இந்த அவருடைய கேப்டன்சியோ அவரோட பேட்டிங் டெக்னிக்கோ நிச்சயமா அதெல்லாம் வந்து அன்பேரலல். அவர் மாதிரி ஒரு ஓப்பனிங் ஸ்லாட்ல வந்து அது ஓடிஐயோ T20யோ டெஸ்ட் மேட்சோ ஆடக்கூடிய வெரி ஃபியூ பிளேயர்ஸ் இருக்காங்க. Rohit and Virat Kohli are two gems of Indian cricket. அவர்களுக்கு சில விஷயங்கள் போலாம், அதுக்காக அவங்கள நம்ம எப்பவுமே அடிச்சுட்டே இருக்கணும், இல்லைன்னா அவங்கள பிடிக்காதுன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கிறது இல்லை. Rohit Sharma is jewel of Indian cricket.
And then இப்போ அதோட சேர்த்து இன்னொன்னு வந்து அவர் எப்போதுமே ஓப்பனிங் தான் இறங்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் கெரியர் ஸ்டார்ட் பண்ணது வந்து மிடில் ஆர்டர்ல தான் ஸ்டார்ட் பண்ணாரு. இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா KL Rahul அண்ட் Jaiswal வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்து நல்ல டீமை கொண்டு போனதுனால அவரோட ஆர்டர் வந்து எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறதும் பெரிய கேள்விக்குறியா இருக்கு சார்.
இல்ல, Rohit Sharma வோட ஸ்ட்ரென்த்தே ஓப்பனிங் தாங்க. Rohit Sharma வோட ஸ்ட்ரென்த்தே ஓப்பனிங் தான். அவருக்கு இந்த நியூ பால் ஸ்ட்ரைக் பண்றது, ஃபியர்லெஸ்ஸா ஃபாஸ்ட் பவுலர்ஸ நியூ பால்ல ஸ்ட்ரைக் பண்றது வந்து Rohit is uncomparable. Yes, we have a lovely backup. Future openers நம்ம கையில இருக்காங்கன்றதுல மாற்று கருத்து இல்ல. யசஸ்வி, அதே யசஸ்வி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 0 தானே அடிச்சாரு. செகண்ட் இன்னிங்ஸ்ல தானே பிச்சு கொஞ்சம் ஹெல்ப் ஆன உடனே he scored well.
கரெக்ட்.
I don't underestimate his batting skill. அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 0 யசஸ்வி Jaiswal, அதை நம்ம மறந்துட வேணாம். ஸோ ஆகையனால இந்த ஓப்பனிங் ஸ்லாட் தான் Rohit Sharma க்கு, அவர் தான் அந்த ஸ்லாட்டுக்கு வரணும். எஸ், நமக்கு பேக்கப், எல்லாத்துக்கும் பேக்கப் இருக்கிறது நல்லது. ஓகே, நமக்கு இன்னைக்கு ஒரு பேக்கப் தெரியும், யசஸ்வி ஓபன் பண்ணலாம். KL Rahul is one batsman, எந்த ஸ்லாட்ல வேணா KL Rahul வந்து விளையாட முடியும். அந்த யுனிக் ஸ்ட்ரென்த் அவர்கிட்ட இருக்கு, அடாப்டபிலிட்டி அவர்கிட்ட இருக்கு. நான் இந்த ஸ்லாட் மட்டும் தான் போவேன்னு சொல்ல மாட்டாரு. அவர் 1 drop, 2 drop, 3 drop, 4 drop வரைக்கும் KL Rahul எங்க வேணா நம்ம ஷஃபிள் பண்ணலாம். அது ஒரு அமேசிங் பிளஸ் இந்தியன் டீமுக்கு.
ஸோ Rohit Sharma ஓப்பனிங் தான் வரணும், அவர் ஓப்பனிங் தான் வருவாருன்றது என்னுடைய கருத்துங்க.
அடிலெய்ட்ல வந்து 2020ல பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து லோவஸ்ட் ஸ்கோர் வச்சது வந்து இந்தியா இந்த டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா 36க்கு ஆல் அவுட். அது மிகப்பெரிய பேசு பொருளா ஆச்சு. ஸோ இப்ப அந்த மாதிரி ஒரு அடிலைட்ல போய் டே நைட் மேட்ச் விளையாட போறோம். பிங்க் பால் டெஸ்ட், அதுவும் கிட்டத்தட்ட 12 மேட்ச் ஆஸ்திரேலியா விளையாடி அதுல 11 மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணிருக்காங்க இந்த பிங்க் பால்ல. சோ இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு இந்த பிங்க் பால் அந்த டே நைட் மேட்ச்ங்கிறது எவ்வளவு டஃபா இருக்கும்? இந்தியா இது வரைக்கும் 4 மேட்ச் தான் பிங்க் பால்ல விளையாடி இருக்காங்க.
It's a tough test match, மறுக்கல நீங்க. ஆனா இப்ப இந்த பிரைம் மினிஸ்டர் 11ஓட ஒரு பிராக்டிஸ் மேட்ச் நடந்தது. Of course first day wash out ஆச்சு. நீங்க second day some of the clippings நான் பார்த்தேன். வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், ரெட்டியா இருக்கட்டும், ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், த வே தே அந்த ஒயிட் அந்த பிங்க் பாலை ஸ்ட்ரைக் பண்ண விதம், 42 அடிச்சாருன்னு நினைக்கிறேன் நம்ம ரெட்டி. வாஷிங்டன் ஒரு 42 அடிச்சாரு, Jaiswal ஒரு 30 plus. The way they strike the ball, இந்த வாட்டி pink ball is not going to be a சேலஞ்சுங்க. We will do better. எனக்கு தெரிஞ்சு if the combination is good and once we have a balanced team, இந்த வாட்டி நமக்கு சான்சஸ் ஆஃப் வின்னிங்கே நமக்கு இருக்குங்க. அந்த மாதிரி 36 ஆல் அவுட் ஆகிறதெல்லாம் definitely cricket is a funny game. நம்ம வந்து நான் அடிச்சு சொல்றேன் அந்த மாதிரிலாம் நான் I don't think of that ஹேப்பனிங்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. So we are well prepared this time to face a pink ball unlike last டைம்ன்றது என்னுடைய கருத்துங்க.
அதோட இல்லாம இப்போ அஸ்வினை வந்து எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி டாக்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. ஏன்னா பிங்க் பால்ல இது வரைக்கும் அதிக விக்கெட் எடுத்த விக்கெட் டேக்கர் இந்தியால ஸ்பின்னர் பாத்தீங்கன்னா அஸ்வின் தான். கிட்டத்தட்ட 18 விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்திருக்காரு. ஸோ வாஷிங்டன் சுந்தர் வந்து பெர்த்ல வந்து விக்கெட்லெஸ்ஸா தான் இருந்திருக்காரு. ஸோ அதனால எந்த மாதிரி பவுலர்ஸை வந்து எடுத்துட்டு போவாங்க sir?
Ashwin is a world class பவுலருங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. அஸ்வினை டிராப் பண்ணா தப்பு இல்லைங்க. உடனே வந்து அஸ்வினை டிராப் பண்றாங்க. எதுக்கும் அந்த கேப்டனுக்கு, அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு, அந்த ஒரு மார்னிங் ஒரு பிளேயிங் லெவனை வந்து பல விஷயத்தை வச்சு அவங்க எடுத்திருப்பாங்க. சரி, நீங்க இன்ஃபேக்ட் வாஷிங்டன் சுந்தர் எடுத்துக்கிங்கன்னா his batting definitely with due respect to Ashwin, though has 4 centuries, அதுல மாற்று கருத்தே இல்லை. பட் இந்த current scheme of things Sundar is a left handed batsman. So அது ஒரு பெரிய advantage. Deep down the order ஒரு லெஃப்ட் ஹேண்டர் வர்றது ஸ்லைட்லி இந்த current form he seems to be striking the ball well. அந்த பிங்க் பால் நான் அடிச்சதையும் நான் உங்களுக்கு பார்த்ததுல சொல்றேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் அட் பார். யாரை எடுத்தாலும் தப்பு இல்லை, யாரை டிராப் பண்ணனாலும் அது பெரிய தப்பும் கிடையாது. So between both of them அந்த காம்பினேஷன் எது ஒர்க் அவுட் ஆகும்? ஏன்னா ஒரு மேக்சிமம் லெஃப்ட் ஹேண்டட் ஸ்பின்னர்ஸா இருந்தா, இதே சுந்தர் வந்து left handed bat, left handed பவுலரா இருந்தா, I would rather prefer an Ashwin who's a right hand spin bowler for a left hander. But Sundar is a left hand batsman with a right hand bowler.
Right.
So he's slightly better suited than Ashwin. அதுதான் விஷயமே தவிர, ஸோ அந்த ஸ்கீம்ல ரெண்டு பேர்ல யார் பிளேயிங் லெவன் வந்தாலும் பெரிய விஷயம் இல்லைங்க. ரெண்டு பேரும் வந்தாலும் சூப்பர். அதுல யார் ஒருத்தர் வந்தாலும் it's fine. Drop பண்றதுனால ஒரு தப்பு கிடையாது. They all understand better than any of us.
Sir, இப்ப ஜடேஜா வர ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? நம்ம அஸ்வின் வாஷியை பத்தி பேசிட்டு இருக்கோம். இடையில வந்து ஜடேஜான்னு ஒரு ஆள் இருக்காரு. அவரு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்ல பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா சார்?
See, playing 11 இது செகண்ட் டெஸ்ட் தானே. We have another three test to go. நம்ம இந்த டெஸ்ட் நம்ம, let's say by God's grace, இந்த டெஸ்டையும் நம்ம வின் பண்றோம்னு வச்சுக்கோங்க. So we are two down, we are two up, then 3-0. Then there are chances of permutation and combination. Okay, நம்ம we can balance their work. Injury prone இருக்க வேணாம். So Jaddu is fresh, legs are fresh, வந்து விளையாடல, so we can bring him in. So அந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் மாற இன்னும் மாக்கலாம். சான்சஸ் இருக்கும். கூட்டின்னு போனதுக்காக பிளே பண்ணி வைக்கணுன்றதும் கட்டாயம் இல்லை. அதே சமயத்துல ரீசன் இல்லாம ஒரு பிளேயரை வந்து பிளே பண்ண விட மாட்டாங்கன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதுவும் player like Jadeja. So team மேனேஜ்மெண்ட்டை நம்ம ட்ரஸ்ட் பண்ணுவோம், கேப்டனை ட்ரஸ்ட் பண்ணுவோம். Playing 11 is always depends on the condition, depends on the opponent. Team 11 ஆப்போனன்ட்னா we know Australia the opponent, the playing 11 of the opponent and ground conditions. இதை வச்சுதான் அவங்க ஒரு டெசிஷன் எடுப்பாங்க. அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும்.
அடிலைட் பிச் பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து பேட்டிங்க்கு ரொம்ப ஃபேவரபிளா தான் இருக்கு. ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டேல தான் வந்து ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும். ஸோ பேட்டிங் ஹெல்ப்பா இருக்குங்கிறதுனால நிறைய பேட்டர்ஸை எடுத்துட்டு போகிறதுக்கு தான் இந்தியன் டீம்ல வாய்ப்பு இருக்கா? சுப்மன் கில் உள்ள வராரு, Rohit உள்ள வராரு, ஜூரல் அண்ட் படிக்கல் வந்து டிராப் பண்ணிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் உள்ள வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஸோ ஆப்வியஸா நம்மளோட பேட்டிங்கை ஸ்ட்ரெங்தன் பண்ணுவோம். The pitch is going to help us batting. All rounders will help us. So that is where Reddy is a good decent bowler. Washi is a good bat and or Ashwin, stroke Ashwin, both are decent batters and excellent bowlers. So நம்மளோட டெய்ல வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். ஸோ ஆப்வியஸா செவன் டவுன் வரைக்கும் நமக்கு பேட்டிங் இருந்தா it is only going to help us, or even eight down for that matter. So yeah, அந்த இந்த pitch is going to help batters, we will have to obviously strengthen our batting. So அந்த பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷனை நம்ம வந்து அதே மாதிரி toss will be a crucial factor. Fourth and fifth day, நீங்க ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டே வந்து இமேஜின் நம்ம நம்ம போல் பண்ற மாதிரி வந்தா நமக்கு அட்வான்டேஜ், நம்ம பேட் பண்ற மாதிரி வந்தா it's going to be difficult.
correct. பேட்டிங் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
They have a lovely bowler, they have a Nathan Lyon who can be as sharp as any one of us. So toss is also crucial. So இந்த கண்டிஷன்ஸை வச்சு we have to presume we might chase or we might bat first. எதை வச்சு ஒரு பிளேயிங் 11 எடுக்கும் போது strengthening will be on batting, strengthening will be on batting, no doubts about it.
ஏன்னா பிரைம் மினிஸ்டர் 11லயே நம்மளால பார்க்க முடிஞ்சது, நிறைய பவுலர்ஸை ஷஃபிள் பண்ணி நிறைய பேரை யூஸ் பண்ணாங்க. Harshit Rana அவருக்கு போன மேட்ச் தான் வந்து டெபுவா இருந்தது. அதுலயே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு இந்தியன் டீமுக்கு. அதோட இல்லாம சிராஜ் அண்ட் Bumrah, சிராஜோட ஃபார்மும் மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. அவரும் ஒரு சைடு நல்லா பண்ணியிருந்தாரு. ஸோ ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்ல இதே 3 காம்பினேஷன் தான் போக வாய்ப்பு இருக்கா, இல்ல Prasidh Krishna அந்த மாதிரி வேற யாராவது ஆல்டர் பண்ணதுக்கான சான்சஸ் இருக்கா சார் அடிலைட்ல?
Not at all. அந்த bowling batteries வந்து இப்போ in fact good that you reminded me, Harshit ராணாவோட pink ball bowling கிளிப்ஸிங்கும் பார்த்தேன். Amazing bowling. இந்த மூணு பேர் when they are fit, when they are raring to go, அவங்கள you should never dismantle. ஏன்னா சைக்கலாஜிக்கலா Bumrah is obviously is a terror, and Siraj and Harshit மூணு பேருமே இப்போ ஆப்போனன்ட் 11ல கொஞ்சம் they feel little uncomfortable facing them. Mind game விளையாடலாம், you are slower than me அப்படிலாம் ஸ்டார்க்கெல்லாம், மிச்சல் ஸ்டார்க்கெல்லாம் சொல்லலாம். But Harshit Rana is discomfort கொடுக்குறாரு பேட்ஸ்மேனுக்கு. ஸோ இந்த மூணு பேருமே சைக்கலாஜிக்கல் கேம்ல இவங்க மூணு பேரையும் டிராப் பண்ணக்கூடாது. We must retain these three bowlers to be our pace battery.
Australia எடுத்துக்கிட்டா சில சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு. ஹேசில்வுட் வந்து விளையாடல, இன்ஜுரினால அவர் செகண்ட் டெஸ்ட் விளையாடல. ஸோ அவர் இல்லாத அந்த டீமுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் சார்?
See, ஆஸ்திரேலியால in terms of bowling batteries are இனஃப்ங்க. அது ஒன்றும் Hazlewood obviously crucial bowler for them. அதனால ஒன்றும் அவங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. They have good number of பேக்கப்ஸுங்க. Somewhere I felt Australia வந்து ப்ராபப்ளி இந்தியன் டீமோட கான்ஃபிடன்ஸ் அவங்க கொஞ்சம், we played very well, I am not undermining our effort, கலக்கிட்டோம். ஆனா ப்ராபபிளி ஆஸ்திரேலியன்ஸ் ஃபெல்ட் நம்ம 3-0 அடி வாங்கன்னு வந்தோம், நம்மளுடைய மென்டல் டஃப்னஸ் அவங்க கொஞ்சம் தப்பு கணக்கு போட்டிருக்கலாமோன்றது என்னுடைய ஒரு தாட்டு. ஸோ அதை வந்து நம்ம we gave them a severe warning. So they will come very hard on us. Second டெஸ்ட்ல வந்து it's going be very tough, but we are playing a fearless cricket. நம்ம பசங்க they are all raring to go. அதனால I'm pretty confident pink ball will be a defining moment this time.
இப்போ என்னன்னா அலெக்ஸ் கேரி இருக்காரு, ஸ்டீவ் ஸ்மித் இருக்காரு, Travis Head இருக்காரு, உஸ்மான் கவாஜா இருக்காரு, லபுஷேன் இருக்காரு.
ஆமா.
இந்த மாதிரி அவங்க வந்து பெரிய ஒரு படையே வச்சிருக்காங்களே பேட்டிங் ஆர்டர்ல. ஸோ இது பேட்டிங் ட்ராக்கா இருக்கிறதுனால எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு வந்து த்ரெட்டன் கொடுப்பாங்க பேட்டிங்?
குட். சி, ஏன்னா பேட்டிங் ட்ராக் இருக்கு, அங்கதான் போலர்ஸோட சேலஞ்சஸ் இருக்கு, அங்கதான் போலர்ஸோட டிட்டர்மினேஷன் இருக்கு, அங்கதான் ஃபீல்ட் பிளேஸ்மெண்டோட skill set of the captain comes in. Half chances எல்லாத்தையும் நம்ம கன்வெர்ட் பண்ணணும். நம்ம strategy should be better. So யார் பேட் பண்ணுவா ஃபர்ஸ்ட்னு தெரியாது. இப்போ நம்ம பேட் பண்ணோம்னா we are going to put up a huge score on the board. அந்த 2-3 நாள் வேர் அண்ட் டேர்ல obviously the second batter has got a slight disadvantage than the first time who were batting, especially in a பட்ட ட்ராக்கா இருந்தா ஒழிய, if the track is going to deteriorate நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டர்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ் வந்து செகண்ட் பேட்டர்ஸ்க்கு இருக்காது. ஸோ அந்த டாஸ் is crucial also.
Correct.
பார்க்கலாம். நம்ம வந்து தேவ அந்த ஸ்ட்ராங் டீம் தானேங்க first test they scored 105. அந்த ஸ்ட்ராங் டீம் தானேங்க செகண்ட் டெஸ்ட்ல they lost by 275 runs. So it is a team of equals.
Correct.
So அந்த டீம் ஆஃப் ஈக்குவல்ஸ் போது பெண்டுலம் எந்த பக்கம் வேணா போகும். ஸோ கரண்ட் லாஸ்ட் டெஸ்டோட பெர்ஃபார்மன்ஸை பேசிஸ் பண்ணி நான் சொல்ற போது we definitely have a slight advantage. How we are going to capitalise match எப்படி ஆரம்பிக்க போறதுன்றது பொறுத்து இருக்குங்க.
ஓகே சார், பார்க்கலாம் சார். நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க அப்பர் ஹேண்ட் இப்போ வரைக்கும் இந்தியாவுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ப்ரீவியஸ் மேட்சை வச்சு பேசும்போது. ஸோ பார்க்கலாம் சார், ஆன டே தான் தெரியும். டாஸ் வந்து ஒரு
நிச்சயமாக பார்க்கலாம். Looking forward. Wish India Jai Bharat. Thank you.
Thank you, thank you very much sir.